Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக sattaperavai ஆண்டின் முதல் கூட்டம்ன்றனால ஆளுநர் உரையுடன் தொடங்க இருந்தது. ஆளுநர் உரைக்கு ஆளுநர் வந்திருந்தார். கடந்த முறை ஆளுநர் உரையில் இருந்ததை தவிர்த்து விட்டு பேசியதனால் ஏற்பட்ட பிரச்சனை. இந்த முறை தொடக்கத்திலேயே தேசிய கீதம் ஒலிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு வெளியேறிவிட்டார் அப்படின்றாங்க. என்ன ஆளுநருக்கான பிரச்சனை என்ன சார்?
தமிழக ஆளுநர் rnraviக்கு ஒரே பிரச்சனை தான், திமுக அரசாங்கத்தை எப்படியாவது குடைச்சல் கொடுக்கணும். குடைச்சல் கொடுத்தா தான் அவர் கவர்னர் நடிக்கணும். 3 ஆண்டு காலம் பதவி முடிந்த பிறகு மீண்டும் அவருக்கு பதவி நீட்டிப்பு செய்யப்படுகிறது. நீட்டிப்பு செய்த பிறகு போய் அவர் போய் அந்த sabanayagar கொடுக்கிற அந்த கவர்னர் உரை என்ற உரையை, அது ஆளுங்கட்சி உரை, அந்த உரையை வாசித்து விட்டு வந்து கவர்னர் ஆஃபீஸில் உக்காந்துந்தா மத்திய பாஜக என்ன கேட்கும்? உங்களுக்கு எது கவர்னராக போட்டோம், ஏதாவது கலகம் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அது வாசிச்சுட்டு அது இருக்கிற பாராட்டு உரையெல்லாம் வந்து அப்படியே கைத்தட்டி திமுக உறுப்பினர் வரவேற்கிற மாதிரி வருவீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பயம்? அதற்காக முதல்ல திட்டமிட்டு போய் அவர் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி வந்து தேசிய கீதம் வாசிக்கணும்னு. அவங்க வழக்கம் போல் நடைமுறை வந்து tamilthaivazthu முடியும் போது தேசிய கீதம் இசைப்பது, இது வந்து மாற்ற முடியாதுன்ட்டாங்க. உடனே அதை சொல்லி காரணம் வெளியே, அதை சொல்லி வெளியே வந்துடுறார். எனக்கு என்னென்னா, வெளியே வந்த பிறகு 2 ட்வீட் போடுறார். ஒன்று வந்து 9:31 வெளியே வந்த பிறகு திருத்தப்பட்டது வந்து 10:03, 20 நிமிடம் கழித்து போடுறார். அதில் என்ன கொடுமைன்னா, முதல்ல சொல்கிறாரு, நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி உரை வரும்போது தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் இசைக்கப்படும் போட்டார். அதன் பிறகு எல்லா மாநிலங்களிலும் சட்டமன்றத்தில் கவர்னர் அட்ரஸ் போது தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் ஒலிக்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தார். 20 நிமிடங்கள் கழித்து அவரே தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை மாத்துறார். நாடாளுமன்றத்தில் அந்த வாசகம் தூக்கப்பட்டு எல்லா மாநிலங்களிலும் கவர்னர் உரையின் போது தேசிய கீதம் ஒலிக்கப்படும் ஆரம்பத்திலும் முடிவிலும் அப்படின்னு போடுறார். என்ன விஷயம்னா, ஏன் மாற்றினார்ன்றத நியூஸ். நாடாளுமன்றத்தினுடைய நீண்ட காலமான மரபு என்னன்னா, தொடக்கத்தில் தேசிய கீதம், முடிவில் vanthemaatharam, இது இருக்குது. இது தெரியாமல் கவர்னர் போட்டார், ரெண்டுத்துலேயும் தேசிய கீதம்னு சொல்லிட்டார். இப்போ என்ன பிரச்சனைனா, அதை மாற்றிட்ட பிறகு எல்லா ஸ்டேட்லேயும் போடுறார். சரி, எல்லா ஸ்டேட்லேயும் சட்டமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. தமிழ்நாட்டில் 1991 அதுவும் அதிமுக ஆட்சி காலத்தில், jjayalalitha முதலமைச்சராக இருந்த காலத்தில் தான் சட்டமன்றத்தில் கவர்னர் உரை தொடங்கும் போது tamilthaivazthu பாடப்படுகிறது, முடியும் போது தேசிய கீதம். இதை கொண்டு வந்ததே அதிமுக.
அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் மரபில் இருக்கிறது. இந்த மரபை மாற்றாமல் எல்லா ஆட்சியிலும் தொடர்கிறது. அப்போது இவர் சொல்கிறாரு எல்லா ஸ்டேட்லையும் கிடையவே கிடையாது, எல்லா ஸ்டேட்லையும் கடைபிடித்ததே கிடையாது. அது ஒரு மரபு. nagaland இல் 1963 அந்த மாநிலம் உருவாக்கப்பட்டது. அன்றிலிருந்து 2021 வரை nagaland சட்டமன்றம் தொடங்கும் போது எந்த கீதமும் கிடையாது. ஏன்னா rnravi தான் nagaland governar. அவர் தான் போய் தேசிய கீதத்தை தொடக்கத்தில் பாடுங்கள், முடிவிலும் பாடுங்கள் என்று சொல்கிறார். அந்த nagaland ஹிஸ்டரியிலே ஃபஸ்ட் டைமாக சட்டமன்றத்தில் கவர்னர் உரையின் போது தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது. அப்போது யோசித்து பாருங்கள், இது ஒரு சட்டமாக இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே ரெக்கார்டாக இருக்குமே. அப்போது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு விதமான கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்கள், மரபை பின்பற்றுகிறார்கள். இவருக்கு என்னென்னா ஸ்ட்ரெஸ் பண்ணுறார். இவர் வந்து சமீபத்தில் சென்னையில் நடந்த தூர்தர்ஷனுடைய ஆண்டு விழாவில் அங்கே tamilthaivazthu பிரச்சனைக்கு உண்டானது. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நிகழ்ச்சியில் போனாலும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதலில் தேசிய கீதத்தை இசைத்து விட்டு அப்புறம் tamilthaivazthu, முடிவில் வந்து தேசிய கீதம். நான் என்ன கேட்குறேன், இப்போது இதுவரை இருந்த மரபை மாற்றுவதற்கு இவருக்கு என்ன பிடிவாதம், என்ன அவசரம், என்ன தேவை? என்னுடைய கேள்வி, 2021க்கு முன்னாடி இருந்த கவர்னர்களுக்கு தேசப்பற்று இல்லையா? தேசிய கீதத்தை அவமானப்படுத்தி விட்டார்கள், அவமதித்து விட்டார்கள்னு சொல்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு முன்னாடி பாஜக சார்பில் நியமிக்கப்பட்ட வித்யாசாகர், பன்வாரிலால் புரோஹித் இவங்களுக்கு தேசப்பற்று இல்லையா? அவங்கெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தாங்களா? 2014 தொடங்கி 21 வரைக்கும் இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க? ஏன் இந்த jjayalalitha ஆட்சி காலத்தில் ஒரு கவர்னர் இப்படி சொல்லியிருக்க முடியுமா? பாஜக ஆட்சி தான். அப்போது அந்த மாநிலத்தில் கடைபிடிக்கிற மரபு கடைபிடிக்கப்படுகிறது. இவருக்கு நோக்கம் என்ன? திமுக அரசன் கலாய்க்கணும், கலாட்டா பண்ணணும் சொல்லிட்டு போயிட்டார்.
மரபுன்றதுக்கு ஒரே உதாரணம் என்னன்னா, இப்போ ஆளுநர் இந்த உரையை படிக்கவே இல்லை, படித்தது sabanayagar தான் படித்தார். ஆனால் இந்த உரைக்கு உறுப்பினர்கள் விவாதம் நடத்தும் போது இந்த உரை தொடங்கி வைக்கிறது ஆளுங்கட்சி சார்பில் தொடங்கி வைப்பாங்க. அதுக்கு பேர் என்னன்னா தமிழக ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் அப்படிதான்.
நன்றி தீர்மானம்
இப்போ ஆளுநர் படிக்கலனாலும் அவருக்கு தான் நன்றி தெரிவிக்கும் போது இந்த மரபை என்ன மாற்ற முடியும்?
இல்லைங்க. இந்த சட்டம் வந்து
நாளைக்கு sabanayagar படித்த நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் கொண்டு வர
கிடையாது கிடையாது. அப்போ இது புரிஞ்சுக்கணும், இது கன்வென்ஷன். நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இயற்றுகிற சட்டத்திற்கு பை ஆர்டர் கவர்னர் என்று இருக்கிறது. நீங்கள் தமிழ்நாடு அரசு சட்டம் தான் வரும், கவர்னர் சட்டம்னு வராது. நீங்கள் கவர்னர் கையெழுத்து போடலாம், அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு போடுகிற எல்லா சட்டத்திற்கும் பை ஆர்டர் கவர்னர் அப்படிதான் வரும் ஜியோவில், அப்படிதான் வரும் நமக்கு ப்ரெஸ் லிஸ்டில். மக்களுக்கு அது போய் சேருமா? கிடையாது. இதை புரிந்து கொள்ளாமல் இப்படி போய் வந்து சண்டித்தனம் செய்கிறாருன்னா என்ன பண்ணுறது?
திட்டமிட்டு திமுகவுக்கு ஒரு குழப்பத்தை விளைவிக்கணும் அப்படின்னு ஆளுநருடைய நோக்கம், இல்லை மத்திய பாஜக அதற்காக தான் அவர் அனுப்பியிருக்கிறது அப்படின்னா, அவர் இன்னைக்கு அமைதியாக வந்து ஆளுநர் உரையை படிச்சுட்டு போயிருந்தா தானே அந்த குழப்பத்துக்கு காரணத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும். ஏன்னா அதிமுக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை வச்சுக்கிட்டு பேட்செல்லாம் அணிஞ்சிக்கிட்டு வராங்க, பதாகை தூக்கிட்டு வராங்க, வெளியில் வந்து எப்படியும் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஊடகத்தில் 24 மணி நேரம் செய்தி ஊடகத்தில் இதுதான் செய்தியாக ஓடிட்டு இருந்திருக்கும். இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக அதை மடைமாற்றம் செய்த மாதிரி ஆளுநர் வந்து திசை திருப்பி விட்டு போயிட்டார். அதிமுகவும் இதில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். இன்னொரு பக்கம் சரி இப்படி ஆளுநர் பண்ணிட்டார், ஆளுநர் வந்து கோச்சிக்கிட்டு போகிறது தேசிய கீதம் தொடக்கத்தில் இசைக்கப்படலன்னு இதை கொண்டு வந்தது அதிமுக தலைவர் jjayalalitha அந்த காலத்தில் இருந்தப்போ 91ல் கொண்டு வந்தாங்க. அப்போ அவங்க அதிமுக கொண்டு வந்த இந்த நடைமுறையை மரபை மாற்றுறதுக்கு ஆளுநர் முயற்சிக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை எடுத்திருந்தாலும் அதிமுக ஸ்கோர் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்களும் அதை மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ யாருக்கு குழப்பத்தை விலக்கி வைக்கிறதா போயிடுச்சு கடைசியில்.
அதாவது நீங்கள் கேட்குற கேள்வியுடைய மறைமுக இது வந்து எப்படின்னா, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக கவர்னர் செயல்பட்டு விட்டாரோ அப்படின்ற ஒரு தோற்றம் இருக்குது.
ஆமாம்,
ஆமாம், என்னென்னா இன்னைக்கு அதிமுக வந்து இப்படிலாம் பண்ண போகிறான்னு உளவுத்துறை மூலமாக திமுக தெரிந்திருக்கலாம். யார் அந்த சார் அப்படின்னு எடப்பாடி முதல் கொண்டு எல்லா எம்எல்ஏவும் சட்டையில் ஒரு எம்ப்ராய்டரி அழகாக தைச்சு போட்டு வந்திருக்காங்க. யார் அந்த சார், அண்ணா பல்கலைக்கழகத்தில் மறைக்கப்படுகிற அந்த நபர் யார் அப்படின்ற ஒரு தோற்றம். கண்டிப்பாக இந்த விவகாரம் பெரிய பேசு பொருளாக இருந்திருக்கும், பூதாகாரமாக வெடித்திருக்கும். கவர்னர் உரை படித்து விட்டு போயிருந்தால் அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கும், திரும்ப வந்து ரகலை பண்ணியிருப்பாங்க, அல்லது வெளியே வந்து பேட்டி கொடுத்துருப்பாங்க. ஆளுநர் உரை அதிமுக ஏன் புறக்கணித்தது என்று டிவிக்குள்ள விவாதம் போயிருக்கும். ஆனால் கவர்னர் தான் பண்ண தப்பு. அதாவது இன்னைக்கு என்ன ட்ரெண்டு, இன்னைக்கு அண்ணா பல்கலை விவகாரத்தை அதிமுக கையில் எடுத்துக்கொண்டு போராடி கொண்டிருக்கிறது. தினந்தோறும் ஒரு பிரச்சனையை கிளப்புவதாக அதை வந்து கையில் விடாமல் பிடித்து கொண்டிருக்கிற ஒரே கட்சி அதிமுக. அப்போது கவர்னர் என்ன பண்ணிருக்கணும்? சத்தம் போடாமல் படிச்சிருக்கணும். அவருக்கு தெரியல. அவர் என்ன தன்னுடைய கவன ஈர்ப்புக்காக இருக்கார். தான் வந்து என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும்னு நினைக்கிறார். தான் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் தான் விரும்புகிறது போல எல்லா நிகழ்ச்சியும் நடைபெறணும் அப்படின்னு உத்தரவு போடுறார். அதான் சொல்றேனே, இவர் வந்து நீ அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேந்தர் போடவில்லை என்று மத்திய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் குற்றம் சாட்டிய பிறகு 6 பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் இல்லை என்ற குற்றச்சாட்டு பெருசாக அடிபட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா இவருடைய ரோல் என்னென்னா, தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குற எந்த சட்டத்துக்கும் உடனே அனுமதி கொடுக்கறதில்ல. இந்த பல்கலைக்கழக விவகாரங்கள்லையும் ஒரு தேடுதல் கமிட்டியோ ஃபைண்டிங் கமிட்டியோ போட்டாலும் அதுக்கு அனுமதி கொடுக்கறதில்ல. இப்போது நீங்கள் ஏற்கனவே இவர் வந்து ஒரு அவப்பெயரோட தான் தமிழ்நாடு மக்கள்கிட்ட மத்தியில் இருக்கிறார். நான் கேட்குறேன், உண்மையிலே ஒரு நல்ல செய்ய வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசாங்கத்தை நீங்கள் செயல்பட வைத்துவிட்டு குறைகளை கண்டுபிடிக்கலாம்.
நான் இப்போ பாருங்கள், நீங்கள் சொன்ன விசியை போட்டேன், அவர் விசி ஊழல் பண்ணுறார், தப்பு பண்ணுறாரு, நீங்கள் மறைமுகமாக குத்தி காட்டலாம், சுட்டி காட்டலாம். மீடியா உங்கள் கையில் இருக்குது, எப்படி நீங்கள் annamalai மூலியமாவோ இல்லை உங்கள் மூலியமாக திசை திருப்பலாம். அது கூட தெரியாமல் நீங்கள் இங்கே உக்காந்துக்கிட்டு தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டது, தேசிய கீதம் அவமதிச்சாங்கன்னு திமுக மேல் எப்படி நீங்கள் குற்றச்சாட்டு வைப்பீங்க? சொதப்பல் ஆன ஒரு திட்டமிடாத ஒரு நபர் கவர்னருக்கு தெரியல. அவர் ஐபிஎஸ் படித்திருக்கிறார், அவருக்கு வரலாறும் தெரியல, நிர்வாக நடைமுறையும் தெரியல.
இல்லை, அவருக்கு அதிமுக மேலே கோபமாக அந்த எதிர்ப்பை இப்படி வெளிப்படுத்தினாரா, இல்லை திமுகவுக்கு சாதகமாக செயல்படணும்னு நினச்சி இப்படி பண்ணாரா அப்படின்ற ஒரு கேள்வி தோற்றத்தை உண்டாக்கியிருக்காரு. ஆனால் அதிமுகவும் இதில் மிஸ் பண்ணிட்டாங்களே அவங்க.
இல்லை, அதிமுக மிஸ் பண்ணாங்கன்னா இந்த விவகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு யாரும் எடுத்து கொடுக்கல. இந்த விவகாரத்தை முதல் முதலில் இன்று வெளிப்படுத்தியிருப்பவர் annamalai. பாஜக மாநில தலைவர் annamalai க்கு இந்த டாக்குமெண்ட் கையில் கிடைக்குது. எப்படின்னா, இந்த தமிழ் தாய் வாழ்த்தை வந்து சட்டமன்றத்தில் கவர்னர் வரும்போது தொடங்கி வைத்தது அதிமுக ஆட்சி. அப்போது இந்த விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு போராட வேண்டியது அதிமுக. நீங்கள் வந்து கவர்னர் வந்து தவறு செய்கிறார் என்று
இல்லை, annamalai இன்னொரு பக்கம் என்ன வர்றாருன்னா, மரபுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, 91ல தான் அதுக்கு வந்திருக்குது அப்படின்னாக்க jjayalalitha கொண்டு வந்ததை மாற்றுங்க அப்படின்றது அவர் சொல்றாரு, வெளிப்படுத்துறாருன்னு தான் நமக்கு புரியுது.
ஆமா
அப்போ அது அதிமுக முற்றிலும் எதிரான ஒரு நிலைப்பாடு.
நிலைப்பாடு இல்லை. இப்போ annamalai வந்து அதிமுக ஆதரவாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. இப்போ உங்கள் ஆட்சி காலத்துல இது கொண்டு வந்திருக்கீங்க, கவர்னர் ஓடுறாரு புடிங்கன்ற மாதிரி கவர்னருக்கு எதிராகவே annamalai பால் உருட்டுன மாதிரி இருக்கு. என்னை பொறுத்தவரை ஒரிஜினல் அதிமுக என்ன பண்ணுது? ஒரிஜினல் அதிமுகன்னு கிளைம் பண்ணிக்கிறீங்களா? கவர்னருக்கு புரிதல் இல்லை. சட்டமன்றத்தில், அது sattaperavaiயில் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டிய sabanayagar, அங்கே போய் யாருமே டிசைட் பண்ண முடியாது. கவர்னர் தும்ப கூட முடியாதுங்க. நான் தும்புறதுன்றது ஒரு வட்டார வழக்கு சொல்ல சொல்கிறேன். அங்கே போய் நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாது, ஒரு ஆர்டர் போட முடியாது. இவரை நீக்குங்கள், இவரை பணியில் அமர்த்தி கொள்ளுங்கள் என்று சட்டமன்றத்திற்குள் உத்தரவு பிறப்பிப்பதற்கு கவர்னருக்கு உரிமை கிடையாது. சட்டம் இயற்றுகிற இடத்திற்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பது sabanayagar. அப்படி இருக்கும்போது அந்த சட்டமன்றம் என்பது sabanayagar கட்டுப்பாட்டில் இருக்கும்போது நீங்கள் திருத்துங்கள் என்றோ மாற்றுங்கள் என்றோ சொல்லவே முடியாது. மரபு படிதான் இருக்க முடியும், மரபுப்படி தான் நடக்க முடியும். அப்போது இந்த விவகாரத்தை அதிமுக கவர்னரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கலாம்? எங்கள் ஆட்சி காலத்தில், இது ஏதோ கலைஞர் திமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தது அல்ல. தமிழ் தாய் வாழ்த்தை வேணால் திமுக அறிமுகப்படுத்திருக்கலாம், ஆனால் தமிழ் தாய் வாழ்த்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்து எங்கள் ஆட்சி அப்படின்னு கிளைம் பண்ணியிருந்தால் கூட இன்னும் பேர் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இப்போ யார் அது ஃபாலோ பண்ணல பற்றி இப்போ stalin வந்து அதை விட்டுற முடியாது. jjayalalitha கொண்டு வந்தாங்க, நாங்கள் விட்டுருவோம்னு சொல்லி stalin சொல்ல முடியாது.
இல்லை, இனிமே மாற்ற முடியாது அவங்களால.
ஆமாம்,
ஏன்னா ஒரு ஸ்டாண்டு அவங்க எடுத்துட்டாங்க. அதனால மரபுன்னு சொன்ன அந்த விஷயத்துலேருந்து மீறி இனிமே சரி அதிமுக கொண்டு வந்தது நாங்கள் விட்டுறோம் நாளையிலேருந்து போக முடியாது.
அதனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை annamalai அளவு கூட அதிமுக ஸ்கோர் பண்ணல.
இந்த சென்னையில் சிந்துவெளி நாகரிகம் தொடர்பாக ஒரு நிகழ்ச்சி முதலமைச்சர் பங்கேற்கிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரி மாணவிகள் வரும்போது சிலர் பேர் கருப்பு துப்பட்டா அணிந்து வந்தாங்க, கருப்பு நிற துப்பட்டா அணிந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு நிற துப்பட்டாவெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. கொடையை கருப்பு கலரில் கொண்டு வந்ததை வாங்கி வச்சுட்டாங்க, கருப்பு கலர் பேக் வாங்கி வச்சுட்டாங்க.
நம்ம ஒரு பக்கம் நீட்டுக்கெல்லாம் போகும்போது கடுமையான விமர்சனங்கள் ஊடகங்கள்லாம் நம்ம வெளிப்படுத்தி காட்டிகிட்டு இருந்தோம். மாணவிகள் கருப்பு நிற துப்பட்டா போட்டுட்டு போகிறனாலேயோ கருப்பு கொடை கொண்டு போகிறனாலேயோ என்ன ஆயிடும்? அதில் ஏதாவது பாதுகாப்பு ஐயப்பாடு ஏதாவது எழுந்திருக்குமா காவல்துறைக்கு?
ஒரு மாத காலமாக திமுக ஆட்சிக்கு அவப்பெயரை தேடி பிடித்து கொடுத்து கொண்டிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை, வேறு யாருமே இல்லை. நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்துக்கு சிக்கியிருந்தார். அந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் லீக், அது வந்து ஸ்டேட் போலீஸில், அது வந்து அந்த டெக்னிக்கல் எரர் ஆஃப் அந்த சிசிடிஎன்எஸ், அது வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற சர்வர், அதில் இருக்கிற டெக்னிக்கல் ஸ்லாக் தான் எஃப்ஐஆர் லீக் ஆச்சு. ஆனாலும் என்ன சொன்னாங்க, annamalai என்ன சொன்னார், அதிமுக என்ன சொன்னது, சென்னை சிட்டி போலீஸ் தான் அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணிட்டாங்கன்னு குற்றச்சாட்டினாங்க. அதில் சிக்கினாங்களா? அடுத்து அந்த எஃப்ஐஆரை போடும்போது மாணவி கொடுத்த புகாரில் சில வார்த்தைகள் வந்து அந்த மாணவியை குற்றம் சொல்கிற போல அமைந்து விட்டது. ரெண்டாவது, அந்த மாணவி சொன்னதாக அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அப்போ வந்து பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்ட அந்த நேரத்தில் அந்த ஞானசேகரனுக்கு ஒரு ஃபோன் வந்தது. அவர் சரிங்க சார்னு சொன்னார். யாரோ ஒரு சார்கிட்ட பேசினார். அதை தான் இப்போது இன்னைக்கு வரையும் போராட்டம் செய்து கொண்டார்கள் அதிமுக, பாஜக எதிர்கட்சிகள். காரணம், யார் அந்த சார்? அப்போது ஞானசேகரனுக்கு இன்னொரு நபருடன் தொடர்பு இருக்கிறது, அப்போ இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு இன்னொரு நபரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். சரி, இந்த விவகாரத்தில் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அந்த இன்னொரு சப்ஜெக்ட் அது. இந்த சிடிஆர் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். என்னென்னா, சிடிஆர் என்பது எடுக்க முடியாத விஷயம் அல்ல. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசியதாக சொல்லப்பட்ட ஒரு ஆடியோவை வெளியிட்டது யாருன்னு தெரியும், பாஜக சார்பில். அது annamalai தான் வெளியிட்டார்னு எல்லாரும் சொன்னாங்க. சரி, 30,000 கோடி ரூபாய் வசூலிக்கிறார்கள் திமுக தலைமை குடும்பம் அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசிய ஆடியோவை கண்டுபிடித்து அல்லது சேகரித்து ரிலீஸ் செய்கிற annamalaiக்கு ஞானசேகரன் யாரிடம் பேசினார் என்பதை கண்டுபிடித்து எவ்வளவு நேரம் ஆகும்? annamalai வந்து மத்திய பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர், அவருக்கு எல்லா சென்ட்ரல் ஏஜென்சியும் தெரியும், எல்லா இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியும் தெரியும். அவர் நினைத்தால் சிடிஆர் எடுக்க முடியும். யார் அந்த சார் என்பதை annamalai வெளிப்படுத்த முடியும், முடியாத விஷயம் கிடையாது. சரி, அது வேற சப்ஜெக்ட். ஆனால் இங்கே முதலமைச்சர் stalin வந்து ஒரு தொல்லியல் துறை விழாக்கு கலந்து கொள்கிறார். அங்கே ஒரு 400-500 பேர் கலந்துக்கிறார்கள். அது 100-150 பேர் மாணவ மாணவிகள். அதில் வந்து விருப்பப்பட்டவங்க தான் வர முடியும். கல்லூரியிலிருந்து அழைத்தாலும் தொல்லியல் துறை மாணவர்கள் இல்லது நீங்கள் கல்லூரியிலிருந்து மாணவிகளை வர வைங்கன்னு சொல்லியிருந்தா கூட எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் பேர், மொபைல் நம்பர், மெயில் ஐடி இத்தனையும் வாங்கி கொண்டு தான் அழைத்து வருகிறார்கள், சும்மா கிடையாது. சரி, வந்த மாணவிகள் வந்து கருப்பு கலர் துப்பட்டா போட்டு கொண்டிருக்கார்கள். அது துப்பட்டாவை எடுத்து முதலமைச்சருக்கு வந்து கருப்பு கொடி காட்டி விடுவார்கள் என்ற அச்சம் எப்படி திமுக வருது? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டிருக்கார், அதனால் கல்லூரி மாணவர்கள் கோபத்தில் ஏதாவது முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டி விடுவார்கள் என்ற அச்சம் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் சிட்டி செக்யூரிட்டி போலீஸில் இப்படி ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க, முதலமைச்சருக்கு எதிராக மாணவர்கள் கருப்பு கொடி காட்டி விடுவார்கள், அதனால் நீங்கள் உஷாரா இருங்கன்னு சொல்லியிருக்கலாம். நான் என்ன கேட்குறேன், சொல்லியிருக்கட்டுமே. அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஏசி மாணவிகள் பற்றி எல்லா விவரங்களும் தெரிஞ்சால் நீங்கள் கூப்பிட்டு போகிறீங்க. அங்கே துப்பட்டா கேட்டுங்க, கருப்பு கலர் பேக் கொடுங்க, கொடையை கொடுங்கன்னு கேட்டு ஓரமாக வைக்கிறதெல்லாம் அபத்தத்தின் உச்சம், பீதியில் வந்து எல்லையே இல்லாத விஷயம். கருப்பு கொடியினுடைய பிதாமகர்களே திமுக தான். யாருக்கு ஒன்றா கருப்பு கொடி காட்ட துணிந்தவர்கள் திமுக. சமீபத்தில் கருப்பு பலூன் விட்டு மோடியை கதிகலங்க செய்தவர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். மோடியை வந்து கருப்பு பலூனுக்காக பல இடங்களில் வந்து அவாய்ட் பண்ணிலாம் டிராவல் ரோடு அவாய்ட் பண்ணியிருக்காரு, ஃப்ளைட்டில் போயிருக்காரு. சென்னை டு மகாபலிபுரம் ஹெலிகாப்டரில் போயிருக்கார் இந்த கருப்பு கொடிக்கு பயந்து. ஒன்று. இதை விட முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் கருப்பு கொடி போராட்டத்தில் திமுக செய்த கலகம் இருக்க கொஞ்ச நஞ்ச கலகம் அல்ல. இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி காலத்துக்கு பிறகு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். 2 நாள் பயணமாக இந்திரா காந்தி வருகிறார். ட்ரெயினில் டிராவல் பண்ணுறாங்க இந்திரா காந்தி. அப்படி டிராவல் பண்ணும்போது மதுரையில் தமிழ்நாடு ஃபுல்லாக கருப்பு கொடி போராட்டம், எல்லா ரயில்வே நிலையங்களிலும் இந்திரா காந்திக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். இதில் எல்லா தலைவர்களும் கைதாகிறார்கள், திமுக தலைவர் கலைஞர் உள்பட எல்லாரும் ஜெயிலில் அடைக்கிறாங்க. அதை மீறியும் தொண்டர்கள் கருப்பு கொடி போராட்டம், கல்லெறிதல், கலவரம். அதுதான் அன்றைய காங்கிரஸ் தலைவராக இருந்த சித்தன் பழ நெடுமாறன் தலையில் அடிபடுகிறார், ரத்தம் வழிகிறது நெடுமாறனுக்கு. இந்திரா காந்தியை வந்து அப்புறம் அரண் மாதிரி காப்பாற்றி இந்திரா காந்தி பத்திரமா ரயில் ஏற்றி அமிச்சார். இப்போ ரயில்வே நிலையத்தில் அந்த அளவுக்கு கல்வீச்சு சம்பவம் திமுக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் என்ற பேரில் கல்வீச்சு. இவங்க காட்டாத இடமே கிடையாது. சென்னையில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், மறுநாள் அந்த அம்மா ட்ரெயினில் சென்னைக்கு வராங்க. வரும்போது கவர்னர் ஆஃபீஸில் தங்குற மாதிரி ஒரு நிகழ்வு. என் நினைவு சரியாக இருந்தால் அந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் சென்னையில் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தென் Chennai deputy commissioner Thevaram, Walter Thevaram, பிற்காலத்தில் டிஜிபியாக இருந்தவர், தமிழ்நாட்டினுடைய ஒரு காவல்துறையினுடைய முகமாக பார்க்கப்பட்டவர், அவர் தான் டெப்டி கமிஷனர் சவுத். அப்போது அந்த திமுக போராடுகிற நபர்களை பார்த்து துப்பாக்கியால் சுடுகிறாங்க. கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் பெரிய கலவரம் வெடிக்குது. அதில் தீனன் ஒருவர் இறந்து விடுகிறார். இறந்து விட்ட பிறகும் திமுக டயர்டாகல, சோர்வடையலை. அந்த டெட் பாடி எடுத்துக்கிட்டு கவர்னர் ஆஃபீஸ் நோக்கி போராடுறாங்க. கூட்டம் அதிகமாக அதிகமாக பிரச்சனை வருது. இந்த பிணத்தை எடுத்துக்கொண்டு, குண்டடிப்பட்ட அந்த நபரின் பிணத்தை எடுத்துக்கொண்டு திமுக முன்னேறும் போது பெரிய கலவரம் வெடிக்கலாம், கவர்னர் ஆஃபீஸில் பூந்துருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, போலீஸ் இன்னும் ஃபயர் பண்ணுங்கன்னு உத்தரவு வருகிறது. அப்பொழுது இன்னும் ஃபயர் பண்ணால் டெத்து வரும், டெத்து வந்தால் கலவரம் இன்னும் வெடிக்கும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இறந்த உடலையே நோக்கி மீண்டும் சுடுகிறார்கள். இதெல்லாம் வந்து கலைஞர் நெஞ்சுக்கு நெஞ்சில் எழுதியிருப்பார். அப்போது அந்த இறந்து போன உடலை பார்த்து மீண்டும் பல குண்டுகள் பாய்கின்றன. குண்டடிக்கு அஞ்சாத கூட்டங்க. ஒரு குண்டு பட்ட பிறகு டெட் பாடியை தூக்கிட்டு கவர்னர் ஆஃபீஸ் நோக்கி போராடுற கூட்டம், கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்ன்ற பெயரில். அப்படிப்பட்ட கூட்டம் முதலமைச்சரை பார்த்து பெண்கள் வந்து கருப்பு கொடி ஆட்டுவார்கள், துப்பட்டா கட்டி கருப்பு கொடியை ஆட்டுவார்கள். செய்யட்டுமே, என்ன பிரச்சனை? அதனால என்ன உங்களுக்கு குடிமொழி போகுது? திமுக அப்படி பயப்படுற கட்சியா? இதெல்லாம் வந்து முதலமைச்சர் வெட்கப்படணும். இப்படிப்பட்ட சம்பவத்துக்கு காரணமானவர்களை பணியிட மாற்றம் செய்யணும். குறைஞ்சபட்சம் முதலமைச்சர் அலுவலகத்திற்கு இது தெரியாமல் செய்திருந்தால் மிகப்பெரிய தவறு. ஒருவேளை முதலமைச்சர் அலுவலகத்துக்கு தெரிந்து செய்திருந்தால் அதை விட பெரிய தவறு. உண்மையிலே செக்ரட்டரி ஒன்று மாற்றிருக்கணும். கலைஞராக இருந்தால் S1 உமாநாத்தை மாற்றிருப்பார். இன்னைக்கு அவர்கிட்ட செக்ரட்டரியாக இருந்தால் இது வந்து சும்மா கிடையாது. ஒரு இப்போ கவர்னர் வந்து நிகழ்ச்சிக்கு போகிறாருன்னா அந்த கருப்பு சட்டை அணிந்தவர்களை மாற்று, அதுவே தப்பு. ஒரு பல்கலைக்கழக விழா கருப்பு சட்டை போட்டிருந்தால் கேட்டுக்கிறார்கள். நீங்கள் வந்து இப்போ சுப. வீரபாண்டியன் அல்ல திக தலைவர் வீரமணி வருகிறார் முதலமைச்சரை பார்ப்பதற்கு, அவங்க என்ன கலர் கலர் சட்டையாக போட்டுன்னு வராங்க, கருப்பு சட்டை போட்டுன்னு வராங்க. சார் சட்டையை கழட்டுங்க, பனியனோட வாங்கன்னு கூட்டு போவீங்களா சிஎம் பார்க்க? குறைஞ்சபட்சம் முதலமைச்சர் stalin என்ன பண்ணும், இந்த சம்பவம்லாம் நடக்கவே கூடாதுங்க. கருப்பு கொடி எப்படி பண்ணிடுவாங்க? நீங்கள் ஒரு ஆர்கனைஸ்டு மீட்டிங், அது யாரும் ஒன்றும் வரல. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு திமுக ஆட்சி காலத்தில் பெரிய ஹைகோர்ட்டில் பெரிய தடியடி நடந்தது. அந்த தடியடி வக்கீல்லாம் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க ஹைகோர்ட்டில் நடந்த தடியடி சம்பவம். அதன் பிறகு ஒரு அம்பேத்கருக்கு ஒரு விழா என்று நினைக்கிறேன் ஹைகோர்ட்டில், கலைஞர் முதலமைச்சர் 2006 to 2011 அந்த ஆட்சி 2009 தடியடி ஹைகோர்ட்டில். அந்த கலவரத்திற்கு பிறகு ஹைகோர்ட்டில் ஒரு விழா. அப்போ விழாவில் கலைஞர் போகும்போது சொல்கிறாங்க, உளவுத்துறை வேண்டாம், போக வேண்டாம், நீங்கள் அங்கே வந்து வக்கீல்லாம் வந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, கோஷம் போடுவாங்க, பெரிய கலடா நடக்கும்ட்டாங்க. கலைஞர் கவலையே படலையே. கலைஞர் போனார், ஏன்னா கவரேஜ் போயிருக்கேன். கோஷம் போட்டார்கள். அங்கிருந்து மப்டி போலீஸாக வக்கீலை தூக்கிட்டு போயிட்டாங்க. கோஷம் போட்ட பிறகு அதற்கெல்லாம் அஞ்சாத கட்சி தான் திமுக, அஞ்சாத தலைவர்கள் தான் திமுக தலைவர்கள். அப்படி என்ன stalin கருப்பு கொடி காட்டினா என்ன, காட்டிட்டு போட்டுமே, ஜனநாயக உரிமை தானே. திமுக செய்யாத செயலையா வந்து வேற யாரும் செய்ய போறாங்க? அப்போ இதை பார்த்து பயப்படுகிறது என்றால் நேற்றுல மீட்டிங்கில் அந்த Twitter கார்டு செய்தி, முதலமைச்சர் stalin நிகழ்ச்சியில் மாணவிகளுக்கு துப்பட்டா அகற்றம், துப்பட்டா வீசிவிட்டு சென்றார்கள், துப்பட்டா வைத்து விட சொன்னார்கள். இதெல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு அவப்பெயர். இப்படிப்பட்ட செயலை திமுக தொடர்ந்தால் பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கிறது என்று திமுகவே கருதுகிறது. நீங்கள் போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னாள் மாநில செயலாளர் அந்த மாநாட்டில் உங்களை எவ்வளோ கேலி பேசினார். எந்த ஆர்ப்பாட்டம், ஒரு சாலை மறியல், ஒரு சின்ன ஆர்ப்பாட்டத்தோட அனுமதி தரமா இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். செஞ்சட்டை பேரணி எங்கள் மாநில மாநாட்டில் நடத்துகிற பேரணி, அதுக்கு முதல் நாள் வரை வந்து நீங்கள் அனுமதி தரலன்றீங்க. அப்போது உங்கள் கூட்டணி கட்சியும் உங்களை கேலி பேசுகிறது, குற்றம் சாட்டுகிறது. நீங்கள் ஒரு பொது நிகழ்ச்சியில் கருப்பு கொடி காட்டினால் அதை பற்றி கவலையப்படத்தில் போலீஸ் தூக்கிட்டு போயிடுவாங்க, கைது பண்ணுவார்கள். கருப்பு கொடி காட்டுறது ஜனநாயக உரிமை. அதை பார்த்து திமுக பயப்படுதுன்னா என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. உண்மையிலே முதலமைச்சர் stalin இந்த விவகாரத்தை லேசாக விட்டுவிட்டால் இது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய அவமானமாக போய் முடியும்.
நன்றி.
நன்றி.